ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. துலாம் ராசிக்கான 2025ஆம் வருட ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே புதன். புதன் கேட்டை நட்சத்திரத்தில் நின்று சுயசாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே லக்னம் மற்றும் சூரியன் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே சந்திரன் உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சுக்கிரன் மற்றும் சனி ஆகிய இரு கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. சுக்கிரன் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குரு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மீனத்திலே ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான ரிஷபத்திலே குரு ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கடகத்திலே செவ்வாய் பூசம் நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான கன்னியிலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த வருடத்திற்கான கிரக நிலவரம். ராகு கேது பெயர்ச்சி 26/4/2025 அன்று நடைபெறுகிறது. அதாவது உங்கள் ராசியான துலாத்திற்கு ஆறாம் இடமான மீனத்திலிருந்து ஐந்தாம் இடமான கும்பத்திற்கு ராகு பகவான் பயிற்சியாகிறார். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான கன்னியிலிருந்து 11ஆம் இடமான சிம்மத்திற்கு கேது பகவான் பயிற்சியாகிறார். குரு பெயர்ச்சி 11/5/2025 அன்று நடைபெறுகிறது. அதாவது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து குரு பகவான் ஒன்பதாம் இடமான மிதுனத்திற்கு பயிற்சியாகிறார். துலாம் ராசிக்கான 2025ஆம் வருடத்திற்கான கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு 3, 4, 5 மற்றும் 9, 11, 12 ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இந்த வருடத்திலே ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி இருக்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சியை பார்த்தோம்னா 26 ஏப்ரல் 2025 அன்று நடைபெறுகிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே உள்ள ராகு, அதாவது மீனத்தில் உள்ள ராகு கும்பத்திற்கு 5ஆம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான கன்னியில் உள்ள கேது பகவான் 11ஆம் இடமான சிம்மத்திற்கு பயிற்சியாகிறார். இந்த ராகுவானவர் உங்களுக்கு நிறைய பாதிப்பு பலன்கள், அதாவது பூர்வீக புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே ஏற்கனவே சனி பகவான் சுக்கிர பகவான் இணைவு பெற்று நிற்கும் இடத்திற்கு இந்த ராகுவும் பெயர்ச்சியாகி அந்த கும்பத்திலே இணைவு பெறுகிறார். இந்த ராகுவினுடைய பலனை மட்டும் பார்த்தோமானால் இந்த காலகட்டத்திலே புத்திர சேதங்கள், அதாவது குழந்தைகளால் பாதிப்புகள், இது மாதிரியான நிறைய பலன்கள், பாதிப்பு பலன்கள் தருவதாக அமைகிறது. என்றாலும் கூட இந்த குரு பெயர்ச்சியானது மே மாதம் 11ஆம் தேதி 2025 வருடம் இந்த வருடத்திலே நடைபெற இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான ரிஷபத்திலிருந்து 9ஆம் இடமான மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ மிதுனத்தில் நிற்கக்கூடிய குரு 9ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் இடத்தை கும்பத்தை பார்க்கிறார். அப்போ அந்த 5ல் நின்ற சனியினால் மேலும் ராகுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இருக்காமல் அவர் உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை இல்லையா, அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மேலும் இந்த 11ற்கு பயிற்சியாகிறார் இல்லையா இந்த கேது பகவான், அவர்கள் இந்த கேது பகவான் உங்களுக்கு நிறைய நற்பலன்களை அள்ளித்தரப்போகிறார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், காலம் பொன் போன்றது அப்படிங்கிற பழமொழியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல யோகமான காலம். இந்த காலத்திலே உங்களுக்கு அரசு சார்ந்த உதவிகள் தானாக தேடி வந்து கிடைக்கப்பெறும். மேலும் நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக வெற்றியாக கிடைக்கப்பெறும். நல்ல ஒரு வெற்றியும் பெற்றுத்தரக்கூடிய கேது பகவான். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் உழைக்காமலும் உழைத்தும் பயன்பெறாமல் எல்லாம் விரயமாகி கொண்டிருந்ததெல்லாம் இந்த காலகட்டத்திலே உங்கள் உழைப்பினாலேயே வரக்கூடிய அந்த ஒரு செல்வத்தினால், அந்த ஒரு பயனினால் நீங்கள் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் அனைத்தும் சாதகமாக முடியும். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொழிலாகட்டும், வேலையாகட்டும், அல்லது ஒரு வியாபாரமாக இருந்தாலும் அனைத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு யோக பலன்கள், நிறைய லாபங்களையும் தரப்போகிறது. இந்த 9ஆம் இடத்திற்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் திருமண தடை தாமதம் இருந்ததை இலகுவாக நடத்தி வைக்கப் போகிறார். மேலும் நீங்கள் ஒரு தொழில் வியாபாரம் இதெல்லாம் முடங்கி இருந்தது, இல்லை ஒரு வேலையிலிருந்து நின்று வெளியில் நிற்கிறீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் அது எல்லாமே இப்போ மாறி அந்த வியாபாரத்தையும் தொழிலையும் நல்ல சிறப்பான விழாவாக தொடங்கி ஆரம்பித்து நல்ல யோகமான ஒரு முன்னேற்றத்தை பெற போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதாவது இலகுவாக கிடைக்கப்பெறும். நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கலைனாலும் தானாக தேடி வந்து கிடைக்கும். அதாவது பதவி உயர்வு, அதிலேயும் அதிகாரம் மிக்க பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்திலே நிறைய பிரயாணங்கள் இந்த கோவில்களுக்கு தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்லக்கூடிய பிரயாணங்கள் நிறைய கிடைக்கப்பெறும். இந்த 9இல் நின்ற குரு பகவான் நல்ல யோக பலன்களை தரப்போகிறார். அதாவது உங்களுக்கு என்னென்ன விதத்திலேயே இதுவரைக்கும் தாமதங்கள், திருமண தடை தாமதம், வீட்டில் சுப காரியங்கள் விசேஷங்கள் தடை தாமதம் அனைத்தும் இலகுவாக அழகாக நடைபெறும். மேலும் நல்ல ஒரு புகழ்மிக்க ஒரு திருவிழாவாகவும் அந்த விசேஷ காரியங்களை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பீர்கள். அப்போ இந்த பெயர்ச்சிகள் உங்களுக்கு நல்ல யோக பலன்களை தரப்போகிறது. மேலும் இந்த பாவகங்களை பார்த்தோமானால் மூன்றாம் பாவகம் உங்களுக்கு வலுவாக இயங்குகிறது. இந்த மூன்றாம் பாவகம் உங்களுக்கு நல்ல புது புது யுக்திகளை எண்ணங்களை ஏற்படுத்தி உங்கள் வியாபாரத்திலோ தொழிலிலோ நிறைய மாற்றங்களை செய்து நல்ல முன்னேற்றமான பலன்களை பெறுவீர்கள். மேலும் வேலையாட்கள் உங்களுக்கு விசுவாசமாக நடப்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு உங்கள் தொழில் வியாபாரம் விருத்தியடைய லாபம் பெருக அனைத்து விதத்திலும் உங்களுக்கு ஒரு தூணாக துணையாக நிற்பார்கள். மேலும் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் நிறைய இருக்கும். இதுவரைக்கும் உங்களுக்கு கையிலிருந்தவை விரயமானது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களிலே ஆபரண சேர்க்கை, ஆடைகள் சேர்க்கை, இது மாதிரி நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த மூன்றாம் பாவகம் உங்களுக்கு ஒரு சாமர்த்தியமான யோசனைகள், சமயோசித புத்தியை தரும். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக வந்தாலும் கூட இந்த சாமர்த்தியமும் சமயோசித புத்தியினாலும் நீங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள், ஜெயிப்பீர்கள். அது மட்டுமல்ல, சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பாவகம் இயங்குகிறது. இந்த சுகஸ்தானம் வீடு, மனை, வாகனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு.
புதிதாக வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களோ வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இடம் வாங்கணும், விவசாயம் சம்பந்தமாக ஒரு நீங்கள் முதலீடு செய்யணும் அப்படின்னாலும் இந்த காலகட்டத்தில் செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். மேலும் வாகனங்கள், பழைய வாகனங்களை மாற்றக்கூடிய, அதாவது பழைய வாகனங்களை கொடுத்து புது வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம். இதுவரை வாகனம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு புது வாகனங்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய யோகம். மேலும் கால்நடைகள் வளர்ப்பவர்களுக்கு பசு பால் விருத்தி என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு கால்நடை விருத்தி சிறப்பாக இருக்கும். மருத்துவ வகையிலே மருந்துகளுக்காக நிறைய செலவு செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த மருத்துவ செலவு, மருந்து செலவுகள் குறையும். மேலும் நண்பர்கள், உறவினர்கள் அவர்கள் உங்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்திலே நிறைய பிரச்சனைகள் இருந்து பிரிந்திருப்பவர்களும் கூட இப்போ ஒன்று கூடக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் இந்த சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தாயாருக்குடைய இடமும் கூடாது. அப்போது தாய்க்கு இதுவரை ஏதாவது உடல்நலக் கோளாறு அல்லது அவர்களுக்கு சிறு சிறு மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு மாறக்கூடிய அமைப்பை தரும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 4ஆம் இடம் மகரம். மகரத்தின் அதிபதி சனி பகவான் 5ல் நிற்கிறார். 5ல் நின்று உங்கள் ராசிக்கு 3 குடையவனான குரு பகவானின் சாரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்கிறதுனாலும் உங்களுக்கு இந்த 4லே சந்திரன் நிற்பதாலும் நல்ல சுகஸ்தானத்தில் எந்த குறையும் இருக்காது. தாயாருக்கு நல்ல யோக பலன்கள் இருக்கும். தாயாருக்கு இதுவரை இருந்த ஒரு மனக்குழப்பங்களும் உடல் ரீதியான பாதிப்புகளும் அகன்றுவிடும். அவர்களுக்கு எல்லா உடல்நலக் கோளாறும் மனக்கோளாறும் எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த 5ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. 5ஆம் பாவகத்தின் அதிபதி சனி பகவான் 5லே நிற்பது, உடன் ராகு இணைந்திருப்பது, மேலும் சுக்கிரனுடன் இணைவு, இந்த 3 கிரகங்கள் இணைவு பெற்று உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கும்பத்திலே இருப்பதினால் அங்கே பாதிப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த 3 கிரகங்கள் இணைவினால் வரும். ஆனால் குரு பகவான் மே 11க்கு பிறகு மிதுனத்திற்கு பெயர்ச்சியான பின் உங்களுக்கு அந்த பாதிப்புகள் இருக்குமிடம் தெரியாமல் போய்விடும். அப்போது 9ஆம் பார்வையாக அந்த குரு பகவானின் பார்வை அனைத்தையும் நிறுத்தி உங்களுக்கு கெடுபலங்களிலிருந்து வெளியிலே கொண்டு வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். இந்த 5ஆம் பாவகம் பூர்வீக புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்வது அவர்களால் இருந்து வந்த பாதிப்பு, அவர்களால் இருந்து வந்த அவப்பெயர், அவர்களால் ஏற்பட்ட வம்பு வழக்கு பிரச்சனைகள், அது எல்லாமே குரு பெயர்ச்சிக்கு பிறகு சரியாகிவிடக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் பாக்கியஸ்தானமான 9ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது.
இந்த 9ஆம் பாவகம் வலுவாக இயங்கிறதுனால உங்களுக்கு ஏற்கனவே 8ல் இருக்கக்கூடிய குரு பகவான், அந்த 9க்குடைய அதிபதி புதன் உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்திலே, புதன் 2ஆம் இடத்திலே நின்றாலும் கேட்டை நட்சத்திரத்தில் நின்று சுயசாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது 9இன் அதிபதி சுயசாரம் பெற்று குடும்பஸ்தானத்தில் நிற்பதும், அந்த 9னுடைய இடத்திலே குரு பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு நல்ல யோக பலன்களையும் தருவதும் இந்த வருடத்திலே நன்றாக இருக்கும். அதாவது தந்தை வழியிலே வர வேண்டிய சொத்துக்களோ பண வரவோ அவருடைய உதவியோ அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அவர்களினால் இதுவரைக்கும் கிடைக்காமல் தாமதப்பட்ட அனைத்து விஷயங்களும் அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமில்லாமல், அதற்காக முயற்சி எடுக்காமல் இலகுவாக உங்களுக்கு தானாக வந்து சேரும். அந்த அமைப்பையும் உங்களுக்கு இந்த பெயர்ச்சிகள் தரப்போகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவகம் இயங்குகிறது. அந்த 11ஆம் பாவகம் ஏப்ரலுக்கு பிறகு, அதாவது 26 ஏப்ரலுக்கு பிறகு உங்களுக்கு கேது பகவான் 11க்கு வராரு பெயர்ச்சியாகி சிம்மத்திற்கு. அப்போது அந்த 11க்குடைய அமைப்பிலையும் உங்களுக்கு நல்ல யோக பலன்களை அந்த கேது பகவான் தரப்போகிறார். அப்போது உங்களுக்கு இந்த வருடத்திலே பார்த்தீங்கன்னா இந்த பெயர்ச்சியினால் நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை தடை தாமதப்பட்டது தொழில், வியாபாரம், உத்தியோகம் மற்றும் வீட்டிலே விசேஷ காரியம், திருமண காரியம், புத்திர பாக்கியம் இதெல்லாம் தடை இருந்தவர்களுக்கு இதற்கு பிறகு அந்த பெயர்ச்சிகளுக்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் இதுவரை நீங்கள் எவ்வளவு முயற்சி எடுத்தும் நடைபெறாதது ரொம்ப ஈஸியாக எளிதாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, 12ஆம் பாவகம் உங்களுக்கு இயங்குது. 12ஆம் பாவகங்கிறது அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. அந்த 12இன் அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். புதனும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல நின்று நட்பு ஸ்தானத்தில் நிற்கிறது. இப்போ அந்த நட்பு ஸ்தானத்தில் நிற்பது மட்டுமல்ல, சுயசாரமும் வாங்கியிருப்பதனால் உங்களுக்கு 9 12 குடையவன் இந்த தூக்கமின்மை, அகல உணவு என்று சொல்லக்கூடிய நேரத்திற்கு சாப்பிட முடியாமல், அதாவது எதுவுமே சாப்பாடு நேரத்துக்கு சாப்பிட முடியாது, அகல நேரம்னு சொல்லக்கூடிய நேரம் தவறி சாப்பிட்டது, இது எல்லாமே மாறி நேரத்துக்கு உணவு, நல்ல ஒரு நிம்மதியான உறக்கம், இவையெல்லாம் கிடைக்கும்.
இந்த விரயம் என்று சொல்லப்பட்ட இதுவரைக்கும் உங்களுக்கு நிறைய விரயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். அதாவது விரயம் எல்லாமே வீண் விரயமாக இருந்திருக்கும். அப்போது இந்த 2025 இந்த இரண்டு கிரகங்கள், அதாவது ராகு கேது பெயர்ச்சி மேலும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு இந்த விரயம் எல்லாம் உங்களுக்கு தானாகவே சுப விரயமாக மாறும். அதாவது ஒரு தொழில் செய்பவர்கள் அந்த தொழிலை விரிவுபடுத்துவது, 2 அல்லது 3 தொழிலிலே இறங்கி நீங்கள் அதற்காக முதலீடு செய்வது, உங்கள் தொழிலை அபிவிருத்தி செய்வது, வியாபாரத்தையும் விரிவுபடுத்துவது, வியாபாரத்தையும் ஒரு இடத்திலிருந்து நிறைய இடங்களுக்கு அதனுடைய விரிவாக்கத்தை செய்வது, அதாவது பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுவது, இது மாதிரியான அமைப்புகளையும் தரும். அதே நேரத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத அளவுக்கு ஒரு நல்ல பதவி உயர்வு, அதே நேரத்தில் அதிகாரமிக்க பதவி, இவை அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடத்திலே கிடைக்கப்பெறும். இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட இன்றைய தேதிப்படி உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலே திசை என்ன, புத்தி என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் யோக பலன்களை பெற்றிடலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.